எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து மத்தியானம் சாப்பாடு தான் சமைச்சிக்கிட்டு இருக்கிறேன். வாட்டாரில் வந்து எங்கள் சொந்த ஊரில் கொஞ்சம் எனக்கு வீட்டு வேலை இருக்குது. அதை பார்க்கறதுக்காக கிளம்ப போகிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து டிஃபன் செஞ்சு கொடுத்துட்டேன் அப்பாவுக்கு அம்மாவுக்கெல்லாம். பசங்க வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. மத்தியானம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பசங்களுக்கு நான் கொடுத்து விடல, ஸ்கூலில் வந்து தரப்பான்னு அனுப்பி விட்டுட்டேன். இப்போ வந்து நான் சமைச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா அம்மா அப்பாவுக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அம்மாவுக்கு வந்து சிலிண்டர் வந்து சமைக்க தெரியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கே போனாலும் சமைச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போவேன். காப்பியாக இருந்தாலும் போட்டு வச்சுட்டு தான் போவேன். இப்போ நான் என்னென்ன சமைச்சிக்கிட்டு இருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. சாதம் வந்து அடுப்பில் இருக்குது. இப்போ தான் அரிசி போட்டிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குக்கர்லேயே வந்து சாம்பார் ரெடி பண்ணிட்டேன். அப்பாவுக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றாம தான் வந்து சாம்பார் வச்சுருக்கிறேன். ஏன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றினா அப்பா அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இப்போ இதில் வந்து காய்கறி வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய், முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு, அப்புறம் என்ன கத்திரிக்காய், இதெல்லாம் சேர்த்து தான் வந்து சாம்பார் வச்சுருக்குறேன். இன்றைக்கி வந்து குக்கர்லேயே வந்து சாம்பார் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீரை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி நல்லா சுத்தமாக அலசிட்டு வச்சுருக்கிறேன். சாதம் வந்து ரெடியான பிறகு தான் வந்து கீரை பொரியல் பண்ணணும். ஒரு அடுப்பு தான் வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, அதில் தான் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கிறேன். இந்த அடுப்பு பார்த்திங்கன்னா எரிய மாட்டேது, அடப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரங்க வந்த பிறகு தான் ரெடி பண்ண எடுத்துகிட்டு போகணும், நான் எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் ஒரு அடுப்புலேயே வந்து சமைக்கிறதுனால ஒன்று ஒன்றா சமைச்சிட்டு எடுத்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரு 2-3 நாளில் வந்துடுவாங்க, வந்த பிறகு ரெடி பண்ணணும். இப்போ ட்ரெஸ் எல்லாம் ஊறிக்கிட்டு இருக்கு, அதை வந்து துவைச்சி காய போட்டுட்டு சாப்பாடெலாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பணும். சாதம் வந்துடுச்சு. இப்போ வந்து சாதம் வடிக்க போகிறேன். அதுலேயும் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு எலுமிச்சம் மரத்தில் வந்து ஒரே ஒரு காய் வந்து காய்ச்சிருக்குது. இந்த காய்ச்சிருக்கு பாருங்க, ஃபஸ்ட்டு காய் வந்து காய்ச்சிருக்கு எலுமிச்சங்காய். இந்த காய்ச்சிருக்கு பாருங்க, ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வந்து காய்ச்சிருக்குது. அது வந்து ஃபஸ்ட்டு கோயிலுக்கு தான் வைப்போம், அப்போ தான் நிறையா காய்க்கும் அப்படிங்கிறனால. மாங்காய் ஏற்கனவே காய்ச்சிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி பூ பூத்துருக்கு. கன்று வந்து கொஞ்சம் சின்ன கண்ணாக இருந்தது, இப்போ கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டு. இது வந்து
அந்த வயிற்ற கொய்யாக்காய்
செவ்வாழை வந்து காய்ச்சிருக்கு.
பூவெல்லாம் எடு.
வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மா தான் மாமி கூட இருக்காங்க. அம்மாவுக்கும் வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா அம்மா தான். இங்கே வந்து அவங்களுக்கும் வாட்டார் தான். மாமி வந்து தனியாக இருக்கிறாங்க. அம்மாவும் தனியாக இருக்கிறனால ரெண்டு பேரும் வந்து ஒன்றா தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே தான் நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க அம்மா. இன்றைக்கி டெய்லியும் வேலைக்கு போவாங்க. டெய்லியும் அம்மா வேலைக்கு போவாங்க. இன்றைக்கி போகலைங்களாம்மா?
இன்னைக்கு கடை லீவு, அதனால நான் போகல.
கடையில் வேலை பார்க்குறாங்க அங்கே ஆர்ச்சி ஒரு.
ஹோட்டலில் வேலை பார்க்குறேன். இன்றைக்கி கடை லீவு விட்ருக்குறாங்க.
ஆமாம், ஹோட்டலில் அம்மா வந்து காய்கறியெல்லாம் அம்மா கட் பண்ணி கொடுத்துட்டாங்க.
அதனால நான் லீவில் இன்றைக்கி வீட்டில் இருக்கிறேன்.
வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி லீவு, அவங்க போகலை. மாமி வந்து அங்கே உட்காந்துருக்குறாங்க. இப்போ அவங்களுக்கு தண்ணி கொண்டு போகணும். இது வந்து இன்னொருத்தவங்க வீட்டு குளம், வீட்டு ஓரத்தில் தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ஒரு 10 நாளில் வந்து தண்ணி வந்துடும். தண்ணி வந்துட்டுன்னு பார்த்திங்கன்னா இது முடியும் வந்து நிற்கும். தரையை தொட்டுக்கிட்டு, கரையை வந்து தொட்டுக்கிட்டு நிற்கும் தண்ணி. ஆனால் குளத்துல தண்ணி வரல. கொல்லையெல்லாம் சுத்தம் பண்ணியிருந்தோம். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா புல் ஃபுல்லாக புல்லு மண்டி போயிட்டு. பொன்னாங்கண்ணி பாருங்கள், சிவப்பு பொன்னாங்கண்ணி நல்லா பம்பலாக வளர்ந்துருக்கு. சப்போட்டாவும் நல்லா துளிர்விட்டு வருது. கொல்லையெல்லாம் மறுபடியும் புல்லு மண்டி போயிட்டு. நெல்லி கன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த கொய்யா கன்றை வந்து இது வந்து உள்ளுக்குள்ளே வந்து சிவப்பு கொய்யாக்காவாக இருக்குது கடித்தோம்னா. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அன்றைக்கி வந்து மாமி ஒரு 2-3 இது கொண்டு வந்தாங்க, நல்லா இருந்தது. இதே போல் தான் இருக்குது. ஆனால் அது வந்து கடித்து சாப்பிட்டா சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சிவப்பாக இருக்குது. மாமி அன்றைக்கி ஒரு 4 இது கொண்டு வந்தாங்க, நல்லா இருந்தது. நம்ம வீட்டிலே பறித்து நம்ம வீட்டில் கன்று வச்சு போன வருஷம் வச்சு இந்த வருஷம் காய்ச்சி சாப்பிட்டாச்சு. கன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்தில் வந்து காய்ச்சி இந்த கன்றில் வந்து காய்ச்சி பழுத்து சாப்பிட்டாச்சு. அடுத்தது இந்த ஒரு கொய்யா கன்று, இந்த ஒரு கொய்யா கன்று, இந்த ஒரு 4 கொய்யா கன்று வரிசையாக இருக்குது. எவ்வளோ பார்த்தாலும் நல்லா துளிர்விட்டு வந்திருக்கு பாருங்கள். தென்னை மரம் நல்லா பெருசாக வந்துட்டு.
இந்த கண்ணுக்குட்டி அந்த கண்ணுக்குட்டி இந்த வேணா விடு.
நல்லா புல்லு துளிர்விட்டு வந்துருக்கு பாருங்க.
இந்த பூச்செடியெல்லாம்.
இந்த அம்மா பாருங்கள், கண்ணுக்குட்டி எல்லாம் மேயுது, கண்ணுக்குட்டியெல்லாம் எடுமாங்கிறாங்க.
இல்லைதான் சொல்ல பல்லு
ஏன்
பூச்சி பல்லு இந்த பக்கம் எங்கே இருக்குன்னா
பூச்சி பல் இருக்கு அம்மாவுக்கு. நானும் 2 காய் அங்கேயே பறித்து சாப்பிட்டேன். அம்மாவுக்கு ஒன்று பழமாக பறித்து கொண்டு வந்தேன். பூச்சி பல்லாக இருக்கனால கடிக்க மாட்டேங்கிறாங்க.
பிஞ்சி காய் பிஞ்சி இது
ம் ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கலாமா? ம் பெருசாகுமா? இதுதான் இந்த சைஸ் தானா?
இவ்வளோ பெருசு இருக்கும். முன்னாடி
மரம் பெருசாக போயிட்டுனா. ம்
4-5 பழம் படுத்துருச்சு. இது காயினே வச்சுருந்துட்டு அது எப்படி தான் காணாம போச்சுன்னு தெரியல. இவ்வளோ இவ்வளோ பெருசு இருந்துச்சு.
ஆ
உள்ளடியே அப்படியே அந்த சீல கலரில் ரத்தமாக இருந்துச்சு. அப்படியே ரத்தமாக இருந்துச்சு.
ஆ ம்
காயாக இருக்குது காயாக இருக்குது இருக்கட்டும் இருக்கட்டும் இப்போ அப்படின்னுட்டு நான் வந்து பந்தனியை பார்த்தா அந்த எடுத்துக்கிட்டு அடிச்சுட்டு போயிடும்.
வவ்வால், பழந்தண்ணி வவ்வால்.
பந்தனி 7 மணிக்கு தான் வரும்.
அது எங்கம்மா? அந்த மரத்தில் இருக்குமோ? கூந்த பனை மரம் அந்த வீட்டு அதனால தான் கொய்யா பழம் மாமி வந்து ஒரு 5-6 பழம் நல்லா பெருசு பெருசாக பழுத்துருந்ததான்.
அதில் இருக்கும்.
பழுக்கலைன்னு.
பறிக்காமல் விட்டுட்டு அது பறிக்காமல் விட்டு தான் பழந்தனியவா 7 மணிக்கு வரும்.
ம் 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 ம்
அது அடிச்சுக்கிட்டு போகிறதே தெரியாது. அப்படியே வந்து அப்படியே பறிச்சுட்டு போயிடும்.
ம் இதோ இருக்கு பாருங்கள் பனை மரம். அது வந்து பார்த்திங்கன்னா கூந்த பனை மரம்னு சொல்லுவோம். அங்கே பக்கத்தில் ஈச்ச மரமும் இருக்குது. அதில் இருந்து வந்திருக்கும் பிறகு. இந்த வந்து டிராக்டர் வந்து வந்திருக்கு பாருங்கள். வெயிலாக இருக்கிறதுனால நான் வந்துட்டேன்.
அங்கிட்டு.
அந்த டிராக்டர் வந்து மண் கொட்டுது பாருங்கள். அந்த டிராக்டர் அந்த பக்கத்தில் மாமி நிற்கிறாங்க. அந்த மண் வந்துருக்குது. ஒரு ஒரு டிப்பராக வந்து கொட்டிட்டு போகிறாங்க. மத்தியானம் சமைச்சு வச்சுட்டு வந்து வாட்டார் போயிட்டேன். போயிட்டு இப்போ தான் வந்தேன். வந்து பார்த்தீங்கன்னா வீட்டெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் பசங்களும் வந்து அம்மா சாயந்தரமே டியூஷன் கிளப்பி விட்டாங்க. டியூஷன் போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. இப்போ நான் வந்து போயிட்டு வந்து இப்போ குளிச்சுட்டு இப்போ சாமி கும்பிட்டுட்டு டீ போட்டிருக்கிறேன். டீ போட்டு இப்போ எல்லாம் குடிச்சாச்சு. இப்போ தான் அப்பா படுக்க வச்சோம். பவுல் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டு இருக்கிறான். சுதந்திர தினத்துக்கு வந்து கவிதை ரொம்ப அணத்துனது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்பாவுக்கு ஏசி போட்டுவிட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிட்டோம். அப்புறம் வந்து சாமி கும்பிட்டாமா அந்த புகையெல்லாம் வீட்டுக்குள்ளே சுற்றுது. அதனால ஆஃப் பண்ணிட்டு இது பண்ணியிருக்கிறோம். அப்புறம் நைட்டு டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லி தான். மத்தியானம் வச்ச சாம்பார் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். இதே சாம்பார் தான் வந்து இப்போ இட்லிக்கு ஊற்றிக்க போகிறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இட்லி ஊற்றி வச்சுருக்கிறேன். இட்லி வந்து ரெடி ஆகிட்டு.
வெள்ளி செவ்வாய்னாலுமே வந்து வீடே பார்த்திங்கன்னா நான் எப்போதுமே வந்து காலை நேரத்தில் வந்து குளிச்சுட்டு பசங்களை வந்து கிளப்பி விடுறப்ப வந்து நான் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுருவேன்.
வெள்ளையனை அடித்து விரட்டியது வேங்கை புயலாக எங்களின் வீரத்தை போற்றும்.
செவ்வாய்க்கிழமை இன்னும் நல்லாயிருக்கும். அந்த பூவோட வாசனை, சாம்பிராணி வாசனை, பத்தி இதெல்லாம் வந்து வீடே ரொம்ப கம கமன்னு இருக்கும். அது வந்து சிலிண்டர் வந்து காலைல நின்றுடும்னு நினைக்கிறேன். காலைல ஒரு டீ போடுற வரைக்கும் இருந்தால் ஓகே, உடனே கொண்டு வந்துடுவாங்க. தக்காளி சட்னி வேணான்ட்டாங்க. ஏன்னா தேங்காய் சட்னி நைட்டில் அப்பாவுக்கு கொடுக்க மாட்டேன். அதனால சாம்பார் இருக்குது. இதே பசங்களுக்கும் ஓகே தான், எனக்கும் ஓகே தான், அப்பாவுக்கும் சாப்பிட்டுவாங்க. அதனால் வந்து சாம்பார் இருக்கிறத வச்சு இப்போ இப்போதைக்கு சாப்பிட்டு படுக்க போகிறோம். சிலிண்டரும் தீர்ற மாதிரி இருக்குது. நைட்டுக்கு மட்டும் இப்போ காலைல டீ போடுறதுக்கு மட்டும் இருந்தால் ஓகே. அதுக்கப்புறம் வந்து பகலாயிட்டுனா சிலிண்டரு ரெடி பண்ணிக்குவேன்.
பப்ளி, எனக்கு ஸ்பீச் தெரியும், உனக்கு தெரியுமா? தெரியுமாப்பா, நீ மட்டும்தான் படிப்பியா, நானும் பார்க்காம சொல்லிட்டேன். சுதந்திர தின கவிதை. பறக்கும் என் நாட்டுக்கொடி எங்களின் உயிர் நாடி, எங்கள் முன்னோர்கள் செய்த தியாகம் அதுவே இன்று எங்கள் வாழ்வு ஆனது. வெள்ளி என்னை அடித்து விரட்டியது வேங்கை புயலாக, வேங்கை புயலாக எங்களின் வீரத்தை போற்றும் எங்கள் தாய்நாடு. நன்றி, வணக்கம்.